எழுபத்தி மூன்று வயதுடைய தமிழக நடிகர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் தனியார் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார். கடுமையான வயிற்று வலியின் காரணமாக அவர் தனியார் வைத்தியசாலையில அனுமதிக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே அவருடைய உடம்பில நிறைய வருத்தங்கள் இருக்கின்றது. அதெல்லாம் காண்பிக்காமல் வாழக்கூடிய ஒரு சிறந்த மனிதர் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த். ஒரு இதய மருத்துவரின் ஆலோசனைக்கு அமைய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் செயல்படுவதாகவும் ஒரு வைத்தியத்துறை தெரிவித்துள்ளது. நிச்சயமாக இன்றைய தினம் செவ்வாய்க்கிழமை அவருக்கு ஒரு அறுவை சிகிச்சை இருப்பதாகவும் அவரின் வைத்தியத்துறை குறிப்பிட்டிருக்கிறாங்க. எது எப்படியோ அவருடைய உடல்நிலை சீராக இருப்பதாக வைத்திய வட்டாரங்கள் குறிப்பிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. அம்பாறை சம்மாந்துறையில எட்டு வயது சிறுமியை பாலியல் துஷ்பிரயோகம் செய்த சந்தேக நபரான அறுபது வயது நபரை எதிர்வரும் அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதி வரை விளக்கமறியல் வைக்குமாறு சம்மாந்துறை நீதவான் உத்தரவிட்டுள்ளார். இது எங்க நடந்திருக்கிறது சொன்னாக்கா வளத்தாப்பிட்டி இஸ்மாயில்புரம் பகுதியில், அதாவது சம்மாந்துறை போலீஸ் பிரிவுக்குட்பட்ட வளத்தாப்பிட்டி இஸ்மாயில்புரம் பகுதியில இந்த சம்பவம் இடம்பெற்றுள்ளது. சமூகம் எங்கே வைத்துக் கொண்டிருக்கின்றது பார்த்தீர்கள் தானே? எட்டு வயது சிறுமியை கூட விட்டு வைக்காத அந்த கொடூரவர்களுக்கு கொடூரமான தண்டனைகள் கொடுக்கப்பட வேண்டும். இலங்கையின் புதிய புதிய சட்டங்கள் அவர்களுக்கு எதிராக அமைக்கப்பட வேண்டும் என்று என்று என்னுடைய தனிப்பட்ட கருத்தாக இருக்கின்றது. ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான தாக்குதல் இஸ்ரேல் வகித்துள்ள புதிய திட்டம். அதாவது லெபனானில் ஒரு வரையறுக்கப்பட்ட தரைவழி தாக்குதல் நடவடிக்கையை இஸ்ரேல் திட்டமிட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளது. இது தொடர்பில் தாக்குதல்கள் விரைவில் ஆரம்பிக்கப்படும் என்றும் கூறப்படுகிறது. அமெரிக்காவிடம் கூறியதை மேற்கோள் காட்டி இந்த செய்தியை வெளியிட்டுள்ளனர். இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஹிஸ்புல்லாவுக்கும் இஸ்ரேலுக்கும் நடைபெற்ற அந்த யுத்தத்தை விட இது ஒரு சிறிய யுத்தமாக இருக்கும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. அரச ஊழியர்களுக்கான சம்பளத்தை அதிகரிப்பது தொடர்பில் வரவு செலவு திட்டத்தினூடாக தீர்மானம் மேற்கொள்ளப்படும் என்று அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் வஜித ஹேரத் இன்றைய தினம் தெரிவிச்சிருக்கிறார். இன்றைய தினம் இடம்பெற்ற அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் மாநாட்டில் கலந்து கொண்ட போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டிருக்கிறார். இப்போதைய இலங்கையின் சூழ்நிலையை பொறுத்து அரச ஊழியர்களுக்கு சம்பளம் அதிகரித்து கொடுக்க முடியுமா முடியாதா என்பதை இன்னும் அலை அலசி ஆராய வேண்டும், இன்னும் அது சம்பந்தமாக உரையாட கலந்துரையாட வேண்டும் என்று சொல்லி அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். எது எப்படியோ அரச ஊழியர்களுக்கு நிச்சயமாக சம்பளம் உயர்வை நாங்கள் கொடுப்பதற்கு எங்களுடைய தீர்மானம் இருக்கிறது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். சரி, அந்த ஒரு செய்தியும் இன்றைய பார்த்தோம். முக்கியமாக இந்த செய்திகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளவே இந்த செய்திக்கு வந்திருது. நிச்சயமாக இந்த செய்தி பிரிவு நீங்கள் முதல் தடவையாக வந்திருக்கீங்க சொன்னாக்க மறக்காம இந்த ஒரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். நான் போடுகிற அனைத்து செய்திகளும் நோட்டிபிகேஷனூடாக உடனுக்குடன் உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுத்தீன் ரைஸ். நன்றி.